பக்தி மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பக்தி மன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்று நாம் பார்க்க போவது செங்கல்பட்டு மாவட்டம் அருகே உள்ள மானாமதி என்ற திருக்கரை ஈஸ்வரர் கோவில் பற்றி பார்ப்போம். இந்த கோவில் மிக பண்டைய சிவதலம். இங்கு அருள்மிகு திருக்கரை ஈஸ்வரர் சுவாமி, அவருடைய தாயார் கோபாலாம்பிகை அம்பாள் தெய்வீக வடிவில் எழுந்தருளியிருக்கிறார். பெருமாள் காலத்திலிருந்து இத்தலம் வழிபாட்டு மையமாக இருந்து உள்ளது. திருக்கரை என்ற பெயர் இப்பகுதியில் ஓடிய கரை நதியிலிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அதே நதிக்கரையில் சைவ யோகிகள் சிவனை தியானித்ததாகவும் அங்கேயே ஈஸ்வரர் சுயம்புவாக வெளிப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. கோவிலில் லிங்க வடிவில் இருக்கும் திருக்கரை ஈஸ்வரர் சன்னதி மிக அழகாகவும் அமைதியாகவும் உள்ளது. கோபுரம் சிறியதாக இருந்தாலும் அதன் சிற்பங்கள் பழங்கால கலைநயத்தை வெளிப்படுத்துகின்றன. இங்குள்ள பிரதோஷம், மகா சிவராத்திரி மற்றும் கார்த்திகை தீபம் பெருவிழா திருவிழாவாக நடைபெறுகிறது. அம்பாளுக்கு தனிச்சன்னதி உண்டு. தங்கமுலாம் பூசப்பட்ட முகமண்டபத்தில் அருள்பாலிக்கிறார். புராண கதைகளின்படி இத்தலத்தில் சிவனை வழிபட்டால் கரையில்லாத துக்கங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அழகான இயற்கை சூழலில் அமைந்துள்ள இந்த திருக்கரை ஈஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் சென்று தரிசனம் செய்தால் உங்கள் வாழ்விலும் சிவ அருள் பொங்கும். ஓம் நமச்சிவாய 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 ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவகரணே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம். புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. கலியின் தீமை யாவும் தீர்க்கும் கருணை கடலே போற்றி. ஹரவோம் நம சிவாய. புனலே நம சிவாயம், பொருளே நம சிவாயம், புகழே நம சிவாயம், புனிதம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. தவமே செய்யும் தவேவனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி. பக்தி மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பக்தி மன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்று நாம் பார்க்க போவது செங்கல்பட்டு மாவட்டம் அருகே.